Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி ஒரு காம்போ ரெசிபி பார்க்கலாம். அதாவது பச்சைப்பயிறு கடையிலும் அது கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் ஃப்ரையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரெண்டோட காம்பினேஷன் வந்துட்டு ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். நம்ம சூடாக சாதம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டு பச்சைப்பயிறு கடையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் கத்திரிக்காய் ஃப்ரைஸ் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் அரை கப் அளவு பாசிப்பயிர் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் கடாயில் கூட சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா பயிரோட கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வறுபட்டு வரணும். வறுக்கும் போதே பச்சை பயிரோட வாசம் நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வாஸ் வாசம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே பயிர் நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்க்கும் போது பச்சை பசேன்னு இருந்தது. இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பயிரில் நம்ம ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு தக்காளி பழம் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோல் நீக்கிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பயிர் ரொம்ப நேரம் வேகும், அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு ஒரு எட்டு டு பத்து விசில் விட்டுறலாம். அப்போ தான் பயிர் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். விசில்லாம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பயிர் எவ்வளோ நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் ரொம்ப கரெக்டாக வெந்து வரும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதை ஒரு மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பிளெண்டர் வச்சு கூட நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக கடையக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் அந்த பயிர் இருக்கணும், அந்த அளவுக்கு கடையணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் கடைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த அளவு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இந்த ரெசிபிக்கு நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம் பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் இந்த மாதிரி ஃபைனலாக தாளிப்பில் சேர்த்து சேருங்க, ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற பச்சைப்பயிறு கடையில் இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான பச்சைப்பயிறு கடையல் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம கத்திரிக்காய் ஃப்ரையும் ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு அகலமான கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்து எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூடவே உளுந்தம்பருப்பு கொஞ்சம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு பூண்டு வேணும்னா இந்த டைமில் ஒரு மூணு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு கலந்து விட்டால் போதும். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, சும்மா இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ இது கூடவே மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இதில் நம்ம கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்த்துருங்க, அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். எல்லா கத்திரிக்காயும் கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க, அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காய் கூட மிக்ஸ் ஆகி நல்லா வரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இனி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அப்போ நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சாரி மல்லி இலையை மேலாப்பில் தூவிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் ஃப்ரையும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது புளி சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் ஃப்ரை. அவ்வளோதான். இப்போ நம்மளோட பச்சை பயிறு கடையிலும் ரெடியாக இருக்குது, கத்திரிக்காய் ஃப்ரையும் ரெடியாக இருக்குது. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதோட காம்பினேஷன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.